ரமதானிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளிலே மிக பிரதானமான அடுத்த பகுதி என்ன அப்படின்னு சொன்னால் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்பது அடிக்கடி சந்தேகம் வரக்கூடிய விஷயம் இதில் பாரம்பரியமாக உள்ள சந்தேகங்கள் கொஞ்சம் இருக்குது நவீன காலத்துடைய சில சந்தேகங்கள் இருக்குது பாரம்பரியமாக உள்ள சந்தேகங்கள் பெரும்பாலும் குர்வானையும் சுண்ணாவும் படிக்கக்கூடிய மக்களுக்கு அந்த சந்தேகங்கள் நீங்கி இருக்கும் இருந்தாலும் சில மெகிக்கக்கூடிய சந்தேகங்கள் இருக்குது சிலருக்கு வந்து எச்சில் விழுங்கலாமான்னு ஒரு சந்தேகம் ஒரு காலத்தில் இருந்தது அதனால ஒழுங்காமல் துப்பி துப்பியே என்ன அந்த நாளை என்ன செய்திருப்பார்கள் கழித்திருப்பார்கள் உடம்பு முழுமையாக என்ன செய்திருக்கும் பலகீனமாக போயிருக்கும் இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை அடுத்ததையும் தாண்டி சளி விழுங்கலாமா அது வந்து என்ன பிரச்சனையாயிருமான் உடம்புக்குள்ளிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் அது உணவாக இருந்தாலே தவிர மற்றபடி என்ன அதாவது நமது திருப்பி விழுங்குவது என்பதில் எந்த விதமான அதாவது தவறும் இல்லை அது இயல்பானது அது ஒரு இயல்பான விஷயம் இல்லை என்றால் ஃபித்தி மார்க்கத்தில் மிதமிஞ்சி போன ஒரு நிலையை நம்மளுக்கு அதை என்ன செய்ய ஏற்பட்டு விடும் அதாவது விடும் அடுத்ததாக அந்த நோன்பு முறிக்கக்கூடிய அந்த காரியங்களில் வரக்கூடிய சந்தேகம் பல் துளக்குது பல்துறக்கினால் நோன்பு முடியுமா என்ற கேள்வியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்குறோம் இதிலே ஒரு சிலர் ரசூல்லா சல்லா உலையம் எண்ணிக்கை இல்லாத அளவு அமலாநிலை பல் துறக்கியை நான் பார்த்திருப்பேன் என்று சொல்வார்கள் அது புகாரியிலே வரக்கூடிய செய்தியும் தான் ஆனால் இம்மா புகாரி அதை ஹதீதாக என்ன செய்யவில்லை பதிவு செய்யவில்லை ஒரு முல்லக்கான ஒரு செய்தியாக அதாவது ஒரு நபித்தோடருடைய ஒரு அதாவது வாழலக்கான செய்தி என்பது அறிவிப்பாளர் வரிசை இல்லாமல் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி பலகீனமான அந்த வடிவத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார் ஒய்யூதுக்கர் என்று பலகீனமான வடிவத்தை பதிவு செய்திருக்கிறார் இது வரக்கூடிய அறிவிப்பாளர் வரிசை வரக்கூடிய கிரந்தங்களை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பலகீனமான செய்தி ரசூல் சல்லாஹலம் ரமதானிலே எப்படி பல்துலக்கு விஷயத்தை நடந்து கொண்டார்கள் நேரடியான செய்தி இல்லை பொதுவான செய்திகள் இருக்கின்றன ரசூல்லா பல் துளக்குவது சம்பந்தமாக என்ன லௌலான சுக்கால உம்மத்தி இராமர் தோம்பி சிவாக்கி உது என் உம்மத்துக்கு வந்து என்ன அதாவது கஷ்டம் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு உதுவோடும் பல் ஏவி இருப்பே என்று பொதுவான ஹதிதிகள் என்ன செய்கின்றன இருக்கின்றனவே தவிர ரமதானில ஸ்பெஷலாக எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற எந்த விதமான சகையான செய்திகளும் இல்லை ஆனால் ரமதானுக்கு வேறாக பிரத்யேகமா பல் துளக்குதில் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அதுவும் இல்லை எனவே பல் துளக்குதல் என்பது ஒரு பிரச்சனை கிடையாது ரமதானில் பல் என்று பிரச்சனை கிடையாது ஆனால் இன்றைக்கு வந்து டூத் பேஸ்ட் போட்டு பல் துள துளக்குவதனால சின்ன பிள்ளைகளுக்கு பல் துளக்க வைக்கிறதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா அவங்க எங்கே ஒரு டைம் கிடைச்சாலும் அவர்கள் தனது நோம்பை வந்து பரிகாரம் முயற்சி என்ன செய்வாங்க எடுப்பாங்க டூத் பேஸ்ட்டை விரும்பி அவங்க தின்ற சாப்பாடு அது அதனால அந்த விஷயத்தில் என்ன நம்ம வந்து பிள்ளைகளை பழக்குகின்ற நேரம் என்பதனால நாங்களே பயிற்சி கொடுத்து வாய் நாற்றம் மடைக்கிது பல் வளர்க்குன்ற ஒரு நாளைக்கு மூணு முறை சொல்லி மூணு சான்ஸை நம்ம என்ன செஞ்சிடாமல் கொடுத்து விடாமல் அதில் கொஞ்சம் நாம் என்ன வேண்டும் கவனமாக வேண்டும் நாங்களும் பல் தொழுக்கிற நேரத்தில் அதை அலட்சியமாக மற்ற நேரங்கள் தொழுக்குவது போல இல்லாமல் அதனுடைய சுவையை எனது உடம்புக்கு ஃபுல்லாகவே என்ன உற்சாகம் தரக்கூடிய அமைப்பிலான அந்த பேஸ்டெல்லாம் என்ன செய்யுது இருக்குது அப்போ அந்த அமைப்பிலான பேஸ்டுகள் எல்லாம் நம்ம போட்டு பல் வளர்க்கிற இடத்துல மிகவும் கவனமாக என்ன செய்வேன் தவறு கிடையாது கவனமாக என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் ஏன்னா நபித்தோழர்களை பினாஸ் ரதி ஆயிஷா அவர்கள் ஐஷா அவங்களும் அதாவது பிள்ளைகளுக்கு இந்த இப்போ சூயங்கம் மாதிரி நம்ம சப்பி கொடுக்குற மாதிரியான உணவுகளை சப்பி என்ன செய்திருக்கிறார்கள் கொடுத்துருக்கிறார்கள் என்ற அதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அதுபோல் உணவை சுவைத்து பெண்கள் டெஸ்ட் பண்ணுவாங்க இது என்னது காரம் சரியாகிதா இப்படியெல்லாம் பார்த்ததாக செய்திகளெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் எனவே தடையில்லை தொண்டைக்குழிய தானா தான் என்னது அதில் தடையை தவிர இது தடை கிடையாது ஆனாலும் நம்ம அதில் கவனம் இல்லை நாக்கில் ஊர்ற நேரத்தில் சுவை உடலுக்கு போவதற்கான வாய்ப்புண்டு அதற்கு முன்னால் நமது நமது நோன்பை என்ன செய்ய வேண்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இதே நேரத்தில் சிலருக்கு நம்பிக்கை இருக்க நம்ம பல் துளக்கினோம் என்று சொன்னால் வாயில் உள்ள அந்த கஸ்தூரி வாட போயிருமோ அப்படி என்று சொல்லி என்னது ஒரு நம்பிக்கை இருக்குது அதாவது நோன்பாளியுடைய வாசம் என்பது இறைவனிடத்தில் கஸ்தூரியை விட மதிப்பானது என்பது அர்த்தம் வந்து வாயில வாட கஸ்தூரினு அர்த்தம் இல்லை வாயிலுள்ள வாட நாற்றம் நாற்றம் தான் அது கஸ்தூரி எல்லாம் கிடையாது அது கஸ்தூரி எல்லாம் இல்லை ஆனால் அல்ல அதுக்கு அந்தஸ்து கொடுத்திக்கிறான் என்ன அவர் நோன்பாடு என்பதனால் மிதமிஞ்சி அந்த வாசம் வருது என்பதனால அல்லாஹூத்தால் அதுக்கு என்ன செய்யறான் அந்த அந்தஸ்தை கொடுத்துருக்கிறான் இதனால் சில மார்க்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா காலையில் நுகர் வரைக்கும் என்ன செய்யலாம் பல் துளக்கிறதுல பிரச்சனை இல்லை ஆனால் நுகரை தாண்டிய பின்னால் பல் என்ன செய்ய வேண்டாம் துளக்க என்று சிலர் சொல்வார்கள் இந்த இந்த பிரிப்புக்கு இந்த ஹதீசத்தான் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க ஏன்னா நுகர் வரைக்கும் நான் நாற்றம் விளங்காது நுகர் தாண்ட நேரத்தில் தான் அதை என்ன செய்யும் விளங்க ஆரம்பிக்கும் என்கின்ற அடிப்படையிலையும் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் அதற்கும் பல் துளர்களுக்கும் என்ன சம்பந்தம் இல்லை அதாவது இந்த செய்திக்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை பல் எந்த நேரம் துளக்கலாம் ஆனால் நாற்றத்தை பொறுத்தவரைக்கும் கஸ்தூரிக்கு சமம் என்றது அர்த்தம் அதனுடைய அந்தஸ்து சமமே தவிர இது கஸ்தூரி என்ற அர்த்தம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அதுபோல் சில நேரங்களில் வந்து ரத்தம் வந்தால் உதவும் முடியுமா என்ற நம்பிக்கை இருக்குது இல்லை ரத்தம் வந்தால் உதவும் முடியாது அதே போல் சில நேரத்தில் பிளட் டொனேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் அந்த மாதிரி நிலைமையில் என்ன செய்யாது நோன்பு முடியாது நோன்பு முடியாது அஃப்தரல் அல் ஹாஜி அல் மஹிவும் ரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய கப்பிங் செய்யக்கூடியவரும் யாருக்கு செய்யப்பட்டதோ அவருடைய நோன்பு முறிந்து என்றது சகையான ஹதி தான் ஆனால் ரசூல்லா இவல்ல நோன்பு முறையும் என்பதற்கு இதை சொன்னார்களா உடல்ல பலகீனம் காரணமாக இதை சொன்னார்களா என்று சொன்னால் நபித்தோழர்களை சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா ஒரு மனிதனுடைய உடல் பலகீனம் என்ன செய்யலாம் ஏற்படலாம் என்கின்ற இது என்னது சொல்லப்பட்டது என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் ஆனால் இங்க பிளட் எடுக்கிற நேரத்துல அப்படி இல்லை அதான் தான் என்ன செய்வாங்க குறிப்பிட்ட அளவு பலகீனப்படுவார் அவருடைய சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்து தான் எடுப்பதனால பிளட் டொனேஷன் கொடுப்பதுல எந்த விதமான தவறும் இல்லை ஆனால் நாங்கள் உள்வாங்க கூட நாம உள்வாங்குறோம் என்று சொன்னால் அது நோன்பை நிச்சயமாக என்ன செய்யும் முறிக்கும் நாங்கள் அந்த பிளட்டை உள்வாங்கினால் நோன்பை முறிக்கும் ஒரு சில அறிஞர்கள் முறிக்காது என்று சொல்றாங்க ஆனால் நோன்பை அதை என்ன செய்யும் முறிக்கும் என்பதுதான் சரியான ஒரு நிலைப்பாடு அதே போல நோன்பு முறிப்பதிலே உள்ள சந்தேகங்கள் ஒன்றுதான் இந்த பகா அதாவது இன்ஹெலர் யூஸ் பண்றது இன்ஹெலர் யூஸ் பண்ணினா நோம்பு முறையினாட்டா நோம்பு முடியாது ஏன்னா டாக்டர்ஸ் மாட்டெல்லாம் நீ கேட்டால் வழங்கும் அதனால எந்த ஒன்றும் உங்களோட உடம்புக்குள்ளே உணவாக என்ன செய்வதில்லை போக போவதில்லை அது லங்ஸை வந்து என்ன உங்களுக்கு வந்து மூச்சு எடுப்பதற்கான அந்த இழகுபடுத்தலை அதை செய்கிறதை தவிர மற்றபடியான வேலைகளை அதை என்ன செய்வதில்லை செய்வதில்லை என்பதனால அது நோன்பை முறிக்காது என்பது தான் சரியான ஒரு நிலை ஆனால் இன்ஹலரில் எது பயன்படுத்துகிறோம் அதை பயன்படுத்துறதா வேறத்தை போட்டு இன்ஹெலராக செஞ்சிடக்கூடாது யூஸ் பண்ணிவிடக் கூடாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக நோன்பை முறிக்க அதாவது நவீன விஷயங்களை நோன்பை முறிக்கிறது சந்தேகத்தில் உள்ள ஒன்று சொன்னது தான் அதாவது சிலருக்கு வந்து உடலில் வந்து அதாவது ஆப்ரேஷனோ அது இதோ பண்ண வேண்டி இருக்கிற வந்து என்ன செய்வாங்கன்னா இது டெஸ்ட் பண்ணுவாங்க இந்த கேமரா உள்ளுக்கு என்னது உள்ளுக்க விட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க அப்போ அந்த சின்ன கேமரா வாய் வழியாகவோ எதோ வழியாக விடுகிற நேரத்தில் இது நோன்பை முறிக்குமான்னு கேட்பார்கள் நோன்பை என்ன செய்யாதது நோன்பை முறிக்காது உணவாக அது போனாலே தவிர வேறொன்று என்னது அதாவது உணவு என்கின்ற எண்ணம் இல்லாமல் திடீரென ஏதோ ஒன்று போகுமாக இருந்தால் அது வந்து என்னது நம்ம சாப்பிட போகிறதில்லை உடலில் தங்க போகிறதில்லை உடல்ல எந்த விதமான மாற்றத்தையும் அதை என்ன செய்ய போறதில்லை சக்தியாக ஏற்படுத்த போவதில்லை அதே நேரம் மருந்தாக உபயோகிக்கக்கூடியவைகளாக இருந்தால் மருந்தாக உபயோகிக்கக்கூடியவைகளாக இருந்தால் அது வாய் வழியாக அந்த மருந்து செலுத்தப்படுமாக இருந்தால் அதாவது நம்ம குடிக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் அது உணவாக இல்லாமல் இருந்தாலும் நோன்பை என்ன செஞ்சிடும் நோன்பு என்ன செஞ்சிடும் இதே மருந்து இன்ஜெக்ஷன் மூலம் உடல்ல ஏற்றப்படுமாக இருந்தால் அது நோன்பை என்ன செய்யாது முறிக்க